என்ன தூங்கிட்டீங்களா?
உலகத்திலேயே தூங்கிட்டு இருக்கவனை எழுப்பி தூங்கிட்டீங்களான்னு கேட்குற ஒரே ஆளு நீதான்.
ஆமா ஆமா, உலகத்திலேயே தூங்கிட்டு இருக்கவே முதல்லயே உடனே முழிச்சு பதில் சொல்றதும் நீங்க தான்.
ஆமா, என்னாச்சு? இன்னும் படுக்கிறதுக்கு பிள்ளைகள்லாம் வரலையா? ஆ,
கூப்பிட்டு கூப்பிட்டு என் ஜீவன் தான்ப்பா போகுது. எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், வீட்டு வந்து படுங்க படுங்க. நீ ஒரே ஒரு சீரியல் சீரியல்னு பார்த்துக்கிட்டே இருக்காளுவ.
நீ ஏன் இவ்வளோ நேரம் அதுலேருந்து பார்த்துக்கிட்டு தானே இருந்தா? பார்க்கலன்னு மட்டும் நினைக்காத. நானும் பார்த்து நீ அதுலேருந்து சீரியல் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா இல்லையா?
ஆமாங்க, இந்த சீரியல்ல போய் இருந்து அப்படியே அதுக்கு அடிமை ஆயிருவோமோ என்னமோ. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பார்த்துக்கிடுங்க, தொடர்ந்து போட்டு முடிச்சிட்டானா நாளைக்கு அது பார்க்கணும் பார்க்கணுன்னே மனசுக்கு இருக்கு.
ஆ, இருக்கேன் இருக்கும். ம், பிள்ளைகளை வந்து படுக்க சொல்லு. மணி பத்து ஆகுது. நீ எப்போ உறங்கலான் இருக்கியாவலாம்?
கூப்பிட்டு கூப்பிட்டு என்னான்னு சொன்னேன் இல்லையா, என்னால் முடியற. வந்து உறங்குனா உறங்கட்டு.
ஏ கூப்பிடு ராணி, பிள்ளைலாம் உறங்க இல்லையா, கூப்பிடு.
உங்க மூளை வா வந்து படுன்னு சொன்னாலாம் எடுத்தா வரமாட்டாளோ பார்த்துடுங்க. இப்ப பாருங்க, தானே வருவாளுவ. எடி சங்கீதா, மோனிஷா, எடி. ஆ என்னம்மா எடி தூங்க வரலையாங்க? அங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆ இதோ வரோம்மா. கூப்பிட கூப்பிட இதே வார்த்தை தான் சொல்லிட்டு இருக்கிறிய. இதோ வரேன் இதோ வரேனே. கடைசியா வாரவா, லைட்டையும் ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு வா. என்ன ஏம்மா, நான் தான் முதல்ல வந்தேன்.
எம்மா அங்கிருந்து வரும்போது நான் தான் வந்தேன். இப்போ என்ன இடிச்சு தள்ளிட்டு தான் முன்னாடி வந்தா.
இந்த லைட்டையும் ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்கு அவ்வளோ வருத்தம் இல்லாட்டி விடிய விடியனால இந்த டிவி வாப்பிய, ஆனா லைட்டும் ஃபேனை மட்டும் ஆஃப் பண்ண முடியாது, அப்படிதானே?
எம்மா எதனால இவகிட்ட கேளுங்க, இவ என்ன இடிச்சுட்டாங்க உள்ள வந்தா.
சரி விடு, பிள்ளைகளோட போட்டு திட்டிக்கிட்டு இருக்காத. ம், அது இருந்துட்டு போட்டு நீ போய் ஆஃப் பண்ணிட்டு வா.
எல்லாம் நீங்க வச்சு குடிக்க இடமாக்கும். அதான் இவ்வளோ கையும் காலும் புரியாம ஆடிக்கிட்டு இருக்காளுவ.
சரி போட்டு, நம்ம பிள்ளைய தானே, இன்னைக்கு ஒரு நாளும் போய் ஆஃப் பண்ணு போ.
எப்பா இப்படி நான் உங்ககிட்டே படுத்து தூங்கிட்டேப்பா.
ஏம்மா நான் படுத்துட்டேம்மா.
அப்படியே சமட்டி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் பாத்துக்க. ஒரு லைட் ஆஃப் பண்ணதுக்கு அவ்வளவு வேதனை இல்லாட்டி உங்க ரெண்டு இருக்கும். பிள்ளைய பிள்ளை லாட்டாப்பா வளருது, பக்கத்து வீட்லயும் பிள்ளைய வளருதுமா. ஒரு வீட்டு சத்தம் வெளியே கேக்குதா? இங்கதான் அதிசயமா பெத்து வச்சிருக்கேன்.
சரி போ, திட்டாம போ. ஏன் மக்களே, அம்மை கொஞ்சம் உதவியா இருக்கலாம் இல்லையா? அந்த லைட்டையும் ஃபேனையும் ஆஃப் பண்ணிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும்?
எப்பா அவாதான்ப்பா.
எட்டி நான் உறங்கல பாத்துக்க, கண்ணை மட்டும் தான் மூடிட்டு கிடக்கேன், பேசாம கடை. காலையில விநாயகர் சதுர்த்தி, எலும்பி கோலம் எல்லாம் போட்டு வீடை ரெடி பண்ணலாம்ல இருக்கு.
ஆ ஆ, பண்ணலாம் பண்ணலாமா, காலைல பண்ணலாம், இப்போ படுங்க.
ஒரு வீட்டுல அணக்கம் இல்லம்மா, இந்த ஒரு வீட்டுல மட்டும்தான் அலறல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
சரி நீ வாயை மூடு. நீ அமைதியா இருந்தாலே வீடு அமைதியா தான் இருக்கும். பிள்ளைகளை சும்மா திட்டாம இரு.
ஆமா, உங்களுக்கு நானும் நாலு வார்த்தை பேசுவியலே, உங்க மூளை மட்டும் ஒன்னும் சொல்லிடக்கூடாது, உடனே வந்துருங்க.
சரி அமைதியா இரு அம்மா.
சங்கீதா, சங்கீதா, ஏன் காலையில வெளிய எங்கேயாவது போறியா எப்படி? நாளைக்கு லீவு ஏன் நீங்க போறியா? ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன்டி. காலையில கோலெல்லாம் போட்டுட்டு சீக்கிரமா போமா, அம்மா திட்டாதா?
அம்மா தானே படுத்த உடனே முரட்டை வரோம்.
என்னவா சத்தமா இருக்கு?
இருட்டே முன்னாடியே எல்லாரும் உறங்கவா உறங்கவான்னு கூப்பிடுவா. பாத்தியா, இவளுக்கு குரட்டை சத்தத்துல யாருக்கு உறங்க முடியுது?
அதான்ப்பா என்ன சத்தமா கேக்குது.
காலையில கேளாம் ஒத்துக்கவே மாட்டா. நான் எல்லாம் குரட்டை விடுற ஆளே கிடையாது, என் ஃபேமிலியில ஒருத்தர் கூட குரட்டை விட மாட்டா வந்துட்டு அடிச்சு பேசுவா.
எப்பா அப்ப வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோமா?
வேண்டாம் மக்களே, என்னதான் சொன்னாலும் அம்மா ஒத்துக்க மாட்டா, விடு.
எப்படிப்பா இந்த சத்தத்துல உறங்க முடியும்?
நானும் இருபத்தஞ்சு வருஷமா உறங்கியில்ல மக்கா, இதே சத்தத்துல தான்.
இருந்தாலும் நீங்க ரொம்ப பாவம்தான்ப்பா.
எட்டி என்ன நீங்க யாரும் உறங்கலையா? ராப்பட்டா கூட கண்ணில் ஒரு உறக்கம் கிடையாது. அமைதியா கடங்கட்டி, அப்பதான் என்ன உறக்கம் வரும்.
ஆ ஆ சரிம்மா சரி.
ச்சே, வீட்டில இருந்து கிளம்பி போகும்போது எவ்வளவு சந்தோஷமா இவங்க கூட வெளியே போறோங்கிற ஆனந்தத்தோட வெளியே போனேன். பெய்யும் பெய்யும் இந்த உமா போன இடத்துக்கா நான் போனோம். வேற சூப்பர் மார்க்கெட்டே இல்லாமலா போச்சு. எல்லாம் என் நேரம்தான். ம் அவ இருக்க இடத்துக்கே போக வேண்டியதாட்ட ஆயிட்டே. வெளியே போகும்போது எவ்வளோ ஆசை ஆசையா போனனோ இப்போ அவ்வளோ வேதனையா இருக்கு. ம் அவ வீட்டு சாதனமா நம்ம வாங்கி கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. இதுல வேற டயலாக்கு, வினை விதைச்சவன் வென அறுப்பானே. பெய்யும் பெய்யும் இந்த இழுவைகிட்டெல்லாம் இருந்து திட்டு வாங்க அளவுக்கு நான் ஆயிட்டனே. ச்சே.
ஏன் உறங்காம பூத மாதிரி நின்னுட்டு இருக்கா? தள்ளு போய் படுக்கட்டு. ஏன் படுக்காம முறைச்சுக்கிட்டு இருக்கா? என்ன என்ன விஷயம்? நீ மூஞ்செல்லாம் உருன்னு இருக்கு, ஏண்டி?
ஏங்க தெரிஞ்சோ தெரியாமலோ தான் நான் கேட்குறேன், உங்களுக்கு அறிவுங்கிறது கொஞ்சமாவது இருக்கா?
அது கண்டிப்பா கிடையாது வசந்தி. அது இருந்திருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லலாம்.
ஏங்க விளையாடாம செய்யறீங்க? நான் என்னத்தை கேட்க நீங்க என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நீ கேட்டதுக்கு தான் பதில் தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ராத்திரி நேரம் ஏன் கத்திக்கிட்டு இருக்கா? அமைதியா போய் படு, எதுனாலும் காலைல பேசிக்கலாம்.
காலையில பேசுறதெல்லாம் இருக்கட்டு. ஆமா, உன் தம்பிக வீட்டுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு சாதனம் வாங்கி கொடுத்தே இல்லையா, அந்த காசு திரும்ப தருவானா எப்படி?
எதுக்கு திரும்ப வாங்கி எதுக்கு என்ன பண்ண போறா? பேசாம இருப்பியா?
ஏங்க சும்மா விட்டு கொடுக்கறதுக்கு என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நாலாயிரம் ரூபாங்க. ஆ
நீ ஒரு பிளவுஸே ஆறாயிரம் ரூபாய்க்கு தைக்கிறா, நாலாயிரம் ரூபாய் எல்லாம் உனக்கு என்ன கணக்கா? விடு.
ஆ ஊனா எல்லாரும் அந்த ஒரு பிளவுஸையும் பிடிச்சிட்டு நிற்காதீங்கன்னா நானே ஆசைப்பட்டதை ஒன்றையும் தச்சிட்டேன். சும்மா இருந்துக்கிட்டு கணக்கு பாக்கியாவ கணக்கு. இங்கே பாருங்க, செல்வகிட்ட காலையில் நீங்கள் கேட்குறீங்களா நான் கேட்கட்டா?
இங்க பாரு வசந்தி, அடிச்சேன்னு நினச்சிக்க ஒரே அடிதான், பேசாம இருந்துரு. என்ன கேட்க போறா? எடி எத்தனை நாள் நீ அங்கிருந்து வாங்கி தந்துருப்பா, எத்தனை நாள் அவன் உன்னை சாதனம் வாங்கி தந்திருப்பான்.
என்னைக்காவது ஒரு நாள் மைனி நீங்க என்ன இவ்வளோ ரூபா தர வேண்டியது இல்லை தாங்கன்னு கேட்டானே என்ன?
கேட்கல தான். அதுக்காக நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட வேண்டியது. ஒரே அடியா நாலாயிரம் ரூபா என்னால ஜீரணிக்கவே முடியல.
ஜீரணிக்க முடியலன்னா உனக்கு எட்டாயிரத்தி சில்லறை வாங்கின இல்லையா, அதையும் கொண்டு கூடு போ. ராத்திரியான மனுஷன் கொஞ்சம் உறங்கலான்னு பார்த்தா விட மாட்டாமா. அதே இதையும் சொல்லி ம் ம் குழப்பிட்டு தான் இருப்பா. ஏசாம படுட்டி, இப்படியே நின்றுகிட்டு இருக்காத, பேசாம போய் படு நீ.
ஆ ஆ படுக்கலாம் படுக்கலாம். இந்த மனுஷன்லாம் எதுக்கும் சரிப்பட்டு வர மாட்டாவ. சொல் புத்தியம் கிடையாது, செயல் புத்தியம் கிடையாது. ம்.
புலம்பாம போறியா எப்படி?
நான் இப்போ ஏன் போக்கில் நிற்கேன், நீங்கள் உறங்குங்க. ஆ ராத்திரி நேரங்க என்ன லைட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காவ என்னவோ? ஏங்க ராத்திரி நேரங்க சீரியல் லைட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, ஏன் நாளைக்கு ஏதாவது விசேஷமா?
ஆமா, காலைல விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதுக்கு தான் சீரியல் எல்லாம் போட்டுட்டு இருக்காவ. ஏன்?
ஓ அப்படியா, நாளை விநாயகர் சதுர்த்தியா? ஓஹோ கதை அப்படியாக்கும்.
சரி, நாளை விநாயகர் சதுர்த்தி நீ அங்க நின்று யோசிச்சுட்டு இருக்கா, நீ போய் படு.
இல்லைங்க அது வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு கண்டிப்பாக வெளியே எங்கேயாவது கொழுக்கட்டை வைப்பாவ, சுண்டல் அவிப்பாவ, பொங்கல் வைப்பாவ. நாளைக்கு சாப்பாடு அப்படியே முடிச்சிடலான்னு பாக்கேன். எப்படி ஐடியா?
இட்டி இப்பதானட்டி எட்டாயிரம் ரூபாய்க்கு வீட்டுல சாதனம் வாங்கிட்டு வந்தா, மறுபடியும் என்னத்துக்கு கோயில் கோயிலா போய் வாங்கி தரலான்னு சொல்லிட்டு இருக்கா?
இது லாபம் தானேங்க, இது அடுத்த மாதம் கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல. எப்படி?
உன்ன எல்லாம் எடு அந்த கட்டைய. இட்டி ஓடாத நில்லு நீ.
சில்வண்டு மாட்டு சிறுத்தை சிக்காதுல்ல.
எங்க ஓடனாலும் வீட்டுக்கு வந்துதான் ஆவணாண்டியே.
அது வரும்போது பார்த்துக்கலாம். பாய்.
வசந்தி நில்லு நீ.
வாங்கங்க.
இதெல்லாம் என்னைக்கு திருந்தி என்னைக்கு குடும்பத்தை நல்லா இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அவளுக்கு வாங்கி தின்னிய புத்தி அவளை விட்டு போவே செய்யாது போல. சரியான சாப்பாட்டு ராமன் தாப்பா இவா. என்னத்த சொல்றதுக்கு, வாசியில எங்கெல்லாம் கிடைக்கணும் எல்லாம் லிஸ்ட் வச்சிருப்பா கைக்குள்ள. வசந்தி வீட்டு பக்கம் வந்தான்னு நினைச்சுக்க தீந்தான்னு அர்த்தம்.
ஏங்க பேசாம இருங்க, ஹாலில் தான் இருக்கு, ரூமை பூட்டிட்டேன்.
எப்படியும் திறந்து விடாமல இருக்க போறா, பாத்துக்கலாண்டி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.